இதுதான்டா சினிமா அப்படின்னு சொல்கிற மாதிரி தென்னாப்பிரிக்காவும் ஆப்கானிஸ்தானும் இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் அட்டகாசமான ஒரு மேட்சை ஆடி முடிச்சிருக்கிறாங்க. Ahmedabad தில் நடந்த மேட்ச்சில் தென்னாப்பிரிக்காவும் ஆப்கானிஸ்தானும் விளையாட தென்னாப்பிரிக்கா நூற்றி எண்பத்தி ஏழு ரன் அடிக்க, ஆப்கானிஸ்தானும் நூற்றி எண்பத்தி ஏழு ரன் அடிக்க, Super Over ஆகி சூப்பர் ஓவரில் ஆப்கானிஸ்தான் பதினேழு ரன் அடிக்க, தென்னாப்பிரிக்காவும் பதினேழு ரன் அடிக்க, திரும்ப ஒரு Super Over போய் அந்த சூப்பர் ஓவரில் தென்னாப்பிரிக்கா வந்து ஒரு இருபத்தி மூணு ரன் அடிக்க, இருபத்தி நாலு ரன் அடித்தா வின்னுன்ற ஸ்டேஜில் ஆப்கானிஸ்தான் கிளம்புறாங்க. கடைசி பாலுக்கு அஞ்சு ரன் வேணும் அப்படின்ற நேரத்தில் கடுமையாக முயற்சி போட்ட Gurbaz அவுட் ஆயிடுவார். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து சின்ன டீமுக்கான ஆட்டம், அதனால் எந்த அளவுக்கு சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்ற கேள்வி பலருக்கு இருந்தது. ஆனால் சின்ன டீம் கிடையாது, பெரிய டீம் கிடையாது, இது வேர்ல்டு கப் அப்படின்ற மாதிரி எல்லா டீமுமே வந்து அட்டகாசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நெதர்லாந்து பாகிஸ்தானை பயம் காட்டினதாக இருக்கட்டும், நேபாளம் இங்கிலாந்துக்கு பயம் காட்டினதாக இருக்கட்டும், அமெரிக்காவுக்கு எதிராக இந்தியா திணறினதாகட்டும், முதல் ஆறு மேட்ச்லேயே வந்து எல்லா ஆட்டமும் வந்து க்ளோஸாக போய் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு உலகக்கோப்பையாக ஆரம்பிச்சது. இருந்தாலுமே ஒரு வேர்ல்ட் கப் டச் வேணும் இல்லையா, அந்த டச் தான் வந்து இன்றைக்கி Ahmedabad தில் நடந்த மேட்ச்சில் ஆப்கானிஸ்தானும் தென்னாப்பிரிக்காவும் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக அங்கே மேட்ச் பார்க்க ஸ்டேடியம் போன எல்லாருக்குமே வந்து ஒர்த்துப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிக சூப்பரான ஒரு மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்குது. டாஸ் ஜெயிச்ச ஆப்கானிஸ்தான் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங்கை சூஸ் பண்ணுறாங்க. தென்னாப்பிரிக்கா முதல்ல பேட் செஞ்சு ஒரு நூற்றி எண்பத்தி ஏழு ரன் அடிச்சிடுறாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு விக்கெட் போனாலுமே கூட டிகாக்கும் ரயன் ரிக்கல்டனும் ஒரு அட்டகாசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி போடுறாங்க. டிகாக் ஓரளவுக்கு குறைவான ஸ்ட்ரைக் ரேட்டில் ஹாஃப் செஞ்சுரி போடுறாரு அப்படின்னா ரயன் ரிக்கல்டன் சூப்பராக விளையாடி ஒரு இருபத்தி மூன்று பந்தில் அவர் அரை சதத்தை கடக்கிறாரு. இந்த நேரத்தில் தான் ஆப்கானிஸ்தானோட கேப்டன் Rashid Khan வந்து ஒரே ஓவரில் மூணு பால்ல ரயன் ரிக்கல்டனையும் அவுட் எடுக்கிறாரு, குவிண்டன் டிகாக்கையும் அவுட் எடுக்கிறாரு. ஒரு மாதிரி புயல் வேகத்தில் போயிட்டு இருந்த தென்னாப்பிரிக்காவுக்கு இது ஒரு பெரிய வேகத்தடையா மாறி அதுக்கப்புறமா பின்னாடி வந்த பேட்டர்கள் ஓரளவுக்கு அங்கங்கே தட்டி தட்டி ரன் எடுத்தனால அவங்களால இருபது ஓவரில் ஒரு நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுக்க முடிஞ்சது. நூற்றி எண்பத்தி எட்டு ரன் எடுத்தா வின் அப்படின்ற டார்கெட்டோட தான் வந்து ஆப்கானிஸ்தான் கிளம்புறாங்க. குர்பாஸும் இப்ராஹிம் ஜத்ரானும் ஒரு அதிரடியான தொடக்கத்தை கொடுக்க அந்த அணி கிட்டத்தட்ட ஒரு நாலு ஓவர் கிட்டேயே ஐம்பது ரன் கிட்ட போயிடுறாங்க. வெற்றிக்கு தேவையான ரன் ரேட்டை காட்டிலும் கூடுதல் வேகத்தில் பயணிச்சுட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து துரதிருஷ்டமாக வந்து ஜத்ரான் ஆட்டம் இழக்கிறாரு. ஜத்ரான் விக்கெட்டுக்கு அப்புறமா மிடில் ஆர்டர்ஸில் பெருசாக யாருமே எந்த ஒரு பங்களிப்பும் இல்லை. இருந்தாலுமே Gurbaz தென்னாப்பிரிக்கா பந்து வீச்சாளர்களை போட்டு பொளந்து கட்டிட்டு இருந்தாரு. தான் இருக்கிற வரைக்கும் தென்னாப்பிரிக்கா ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு கமாண்டிங்கோட வந்து அவர் விளையாடிட்டு இருந்தாரு. ஆனால் துரதிருஷ்டமாக அவர் எண்பத்தி நாலு ரன்ல ஆட்டம் இழந்துட்டாரு. அதுக்கப்புறமா நம்ம Azmatullah Omarzai ஒரு இருபது ரன் சம்திங் ஏதோ அடிச்சாரு. அவராலையும் கடைசி வரைக்கும் நின்று விளையாட முடியல, Nabi சொதப்பிட்டாரு. ஸோ அவ்வளோதான் கேம் முடிஞ்சிருச்சு போல அப்படின்னு நினச்ச நேரத்தில் தான் Rashid Khan வந்து பேட்டை போட்டு சொலட்டினாரு. அவருக்கு ஒரு சில ஃபோர் சிக்ஸ்லாம் கிடச்சிது. அதனால் ரொம்ப குரூஷியலான கேம் மாறிட்டே வருது, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்ற நேரத்தில் Rashid Khan அவுட் ஆயிடுவார். ஆப்கானிஸ்தானுக்கு கடைசி ஓவரில் பதிமூணு ரன் தேவைப்படும். ஆனால் ஒன்பது விக்கெட் போயிருச்சு, வெறும் டெய்லர்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு கேமு, சவுத் ஆஃப்ரிக்கா தான் ஈஸியாக ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா Rabada பந்து போடுறாரு. அதே மாதிரி மொதல் பால்லேயே விக்கெட் விழுந்து கேம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறப்போ பார்த்தா அம்பையர் சொல்கிறாரு அது நோ பால் அப்படின்னு. இந்த இடத்துல தான் வந்து ஆட்டமே வந்து மாறி போச்சு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதே ஓவரில் நூர் அகமது ஒரு சிக்ஸ் எல்லாம் அடித்தார். கடைசியில் பார்த்துட்டோன்னா இன்னொரு நோ பாலும் Rabada வீச மூணு பாலுக்கு ரெண்டு ரன் தேவை அப்படின்ற நிலமையில ரன் அடிச்சுட்டு ஓடுறப்போ ரெண்டாவது ரன்னில் ரன் அவுட் ஆயிடுறாங்க ஆப்கானிஸ்தான். இதனால் என்ன ஆகி போச்சுன்னா ரெண்டு பால் மீதம் இருக்குது, ஆனால் அவங்களால வெற்றி இலக்கை அடைய முடியல. நூற்றி எண்பத்தி ஏழு ரன்ல ஆட்டம் இழந்துட்டாங்க. இந்த உலகக்கோப்பையில் இதுவே Super Over வந்ததே வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய சுவாரஸ்யமான விஷயமா அமைஞ்சப்போ தான் வந்து சூப்பர் ஓவரில் விளையாடுறாங்க. சூப்பர் ஓவரோட ரூல்ஸ் என்னன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா எந்த டீம் வந்து செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறாங்களோ அந்த டீம் தான் வந்து சூப்பர் ஓவரில் முதல் பேட்டிங் பிடிக்கணும். அதன் அடிப்படையில் ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறாங்க. அந்த டீமில் அஸ்மதுல்லா ஓமர்சாயும் அப்புறமா குர்பாஸும் கிளம்புங்கிறாங்க. நியாயமான விஷயம் தான். Gurbaz வந்து நல்ல ஒரு ஃபார்மில் இருந்தார். தென்னாப்பிரிக்காவில் சூப்பராக பந்து வீசினது யாருன்னா எங்கிடி. ஒரு மாதிரி ஸ்லோ பால்லாம் போட்டு ஏமாத்திட்டு இருந்தார். அதனால் பந்து அவர் கையில் கொடுத்தாங்க. Rabada நிறையா சொதப்பினாரு அப்படின்றனால அவர் கைக்கு பால் போகலை, முன்னணி வேகப்பந்து வீச்சலாக இருந்தாலும். அதன் அடிப்படையில் என்கிடி பந்து வீச அந்த ஓவரில் குர்பாஸை காட்டிலும் Azmatullah Omarzai அதிரடி காட்டி ஒரு ரெண்டு ஃபோர் அடித்தார், ஒரு சிக்ஸ் அடித்தார். இதனால் பதினேழு ரன் அடித்தாங்க நம்ம ஆப்கானிஸ்தான். பதினெட்டு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன்லாம் வந்து சூப்பர் ஓவரில் தென்னாப்பிரிக்கா களமிறங்குறாங்க. தென்னாப்பிரிக்காவில் பிரெவிஸும் மில்லரும் களமிறங்குறாங்க. பந்து வீசினது யாருன்னா ஃபசல் அக் ஃபரூக்கி பந்து வீசினார். Rashid Khan பந்து வீசிருக்கலாமே அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் அந்த இடத்துல இருந்தது. அவர் ஏன் பந்து வீசல அப்படின்றது தெரியல. அந்த முடிவின் காரணமும் நமக்கு புரியலை. ஃபசல் அருக் ஃபரூக்கி நல்லாவே போட்டார். ஒரு சிக்ஸ் கொடுத்தாலும் அதே இதில் நம்ம பிரெவிஸ் வந்து ஆட்டம் இழந்துருவார். ஆறு ரனில் ஒரு சிக்ஸ் அடிச்சு முடிச்சுட்டு. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு போல கேம் அப்படின்னு நினச்சோம்னா அந்த நேரத்தில் தான் வந்து ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸு களமிறங்குறாரு. அவர் வந்தோடனே நல்ல யாக்கர் பால் தான், ஆனால் அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக எட்ஜு பட்டு ஸ்லிப்பில் ஒரு ஃபோர் போக ஆப்கானிஸ்தான் ஒரு மாதிரி ஹார்ட் பிரேக் ஆயிடுவாங்க. சூப்பராக ஒரு பால் போட்டோன்னே அது யாக்கராக போனோடனே ஃபசல் அக் ஃபரூக்கி கைக்கே பால் வந்தனால அது டாட் பாலாக முடிஞ்சிடும். கடைசியில் ஒரு பாலுக்கு ஆறு ரன் எடுத்தால் மேட்ச் டை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிற்கிறப்போ ஸ்டப்ஸ் வந்து அட்டகாசமாக யாக்கரை தான் போடுவார் அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ணி கொஞ்சம் பெண்டாகி நீ டவுன் பண்ணி ஒரு சிக்ஸ் அடிக்க மீ லாங் ஆஃபில் சிக்ஸாக போய் மாறிச்சு. கேம் வந்து திருப்பியும் டை ஆயிடுச்சு முதல் சூப்பர் ஓவரில். என்னதான் அது இந்த வேர்ல்டு கப்பில் Super Over வந்ததே எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமாக சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னா சூப்பர் ஓவரும் டை ஆகி இன்னொரு சூப்பர் ஓவருக்கு போகுது. நம்ம முன்னாடியே வந்து ஒரு ரூல்ஸ் பற்றின ஒரு வீடியோலாம் கொடுத்துருந்தோம், எல்லாருக்கும் இந்த கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கும்னு. அதுலேயே சொல்லியிருந்தோம் Super Over ஆச்சு அதுவும் டை ஆச்சு அப்படின்னா திரும்பவும் Super Over நடத்தப்படும், ஆட்டத்தினுடைய முடிவு நமக்கு தெரிகிற வரைக்கும் Super Over நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த விதிப்படி திருப்பி ரெண்டாவது சூப்பர் ஓவருக்கு போகிறாங்க. இந்த சூப்பர் ஓவரில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் யார் பிடிக்கிறாங்கன்னா தென்னாப்பிரிக்கா பிடிக்கிறாங்க. காரணம் என்னன்னா முதல் சூப்பர் ஓவரில் ஆப்கானிஸ்தான் பேட்டிங் பிடிச்சாங்க இல்லையா? ஸோ இந்த சூப்பர் ஓவரில் பந்து வீசுறது யாருன்னா Azmatullah Omarzai பந்து வீசுறாரு. அவர் மொதல் பாலே வந்து ஒரு மாதிரி லென்த் பாலாக போட்டு ஸ்டப்ஸ் சிக்ஸ் அடிச்சாரு. அதுக்கப்புறமா திரும்பவும் வந்து மில்லருக்கு ஒரு லென்த் பால் போட அவர் ஒரு பெரிய சிக்ஸ் அடிச்சாரு. அதுக்கப்புறம் ஃபுல் டாஸாக ஒரு பால் போக அதுவும் சிக்ஸ் போச்சு. ஒரே சிக்ஸ் சிக்ஸாக போனனால தென்னாப்பிரிக்கா ரெண்டாவது சூப்பர் ஓவரில் மொதல் பேட்டிங் பிடிச்சி இருபத்தி மூணு ரன் அடிச்சிட்டாங்க. இருபத்தி நாலு ரன் சூப்பர் ஓவரில், அதுவும் வேர்ல்டு கப்பில் ப்ரெஷர் கேம் அப்படின்ற சுச்சுவேஷனில் தான் வந்து நமக்கு ஆப்கானிஸ்தான் கிளம்புறங்கிறாங்க.
முதல் சூப்பர் ஓவரில் ஆடின அஸ்மதுல்லா ஓமர்சாயோட Gurbaz விளையாடினார் இல்லையா, ஆனால் அந்த Gurbaz வந்து ரெண்டாவது சூப்பர் ஓவரில் களமிறக்கப்படலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது சூப்பர் ஓவரில் சவுத் ஆப்பிரிக்கா சார்பாக வீசுறது Keshav Maharaj, ஒரு ஸ்பின்னர். ஸோ குர்பாஸை காட்டிலும் Nabi வந்து ஸ்பின்னை சூப்பராக அடித்து ஆடுவார் அப்படின்ற நம்பிக்கையில் ஆப்கானிஸ்தான் வந்து குர்பாஸை இறக்காமல் முகமது நபியை முன்னாடி இறக்குனாங்க. அதுவும் முதல் சூப்பர் ஓவரில் சூப்பராக விளையாண்ட அஸ்மதுல்லா ஓமர்சாய் ஸ்ட்ரைக்குக்கு போகாமல் நான் ஸ்ட்ரைக்கரில் நிற்க Nabi தான் ஸ்ட்ரைக்கில் நின்னார். இன்றைய நாள் நபிக்கானதான் அமையலை. முதல் பாலே டாட் பால் ஆச்சு, ப்ரெஷர் ஆச்சு. ரெண்டாவது பாலில் அவர் அவுட் ஆகிட்டு போயிட்டார். ஸோ இப்போ விளைவு என்னாச்சுன்னா, கடைசி நாலு பாலுக்கு இருபத்தி நாலு ரன் எடுத்தால் வின், அதாவது நாலு பாலுக்கு நாலு சிக்ஸ் அடிக்கணும். இந்த நேரத்தில் தான் வந்து Gurbaz களமிறங்குறாரு. ஒரு பேட்டர் நல்ல ஃபார்மில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத நீங்கள் குர்பாஸோட பெர்ஃபார்மன்ஸ் மூலம் நம்ம பார்க்கலாம். அவர் பேட்டிங்கில் முன்னாடியே வந்து எண்பத்தி நாலு ரன் அடித்து ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தார். அந்த கான்ஃபிடன்ஸு அப்படியே ரெண்டாவது சூப்பர் ஓவர்லையும் வெளிப்பட்டுச்சு. அந்த சூப்பர் ஓவரில் நாலு பாலுக்கு நாலு சிக்ஸ் அடித்தா ஆப்கானிஸ்தான் வின்ற சுச்சுவேஷனில் மூணு பாலில் மூணு சிக்ஸ் அடிச்சிருவார். ஸோ இப்போ கடைசி ஒரு பாலில் ஆறு ரன் அடித்தா ஆப்கானிஸ்தான் வின் அப்படின்ற நேரத்தில் மகாராஜ் இப்போ ப்ரெஷர் ஆகிட்டார். ப்ரெஷரான மகாராஜ் என்ன பண்ணாருன்னா, கொஞ்சம் வைட் லைனில் பந்தை போடலான்னு தூக்கி போட அது வைடாக போச்சு. இப்போ ஒரு பாலுக்கு அஞ்சு ரன் வேணும். எக்கு தப்பா அது சிக்ஸாக போச்சுன்னா ஆப்கானிஸ்தான் வின்னு, ஃபோராக போச்சுன்னா திருப்பி இன்னொரு Super Over போகும். மேட்ச் பார்க்குற ஃபேன்ஸ், அது ஸ்டேடியமாக இருக்கட்டும் இல்லை டிவிலையோ இல்லை ஆப்லேயோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு மாதிரி பரபரப்பின் உச்சத்துக்கு போயிட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து மகாராஜ் தன்னோட அனுபவத்தை அப்படியே பயன்படுத்தி ரொம்ப காமாக திரும்பவும் வைட் லைனில் ஒரு யாக்கர் லென்த்தில் ஒரு பால் போட்டார். பேக்வர்ட் பாயிண்டில் ஆள் இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சதான். அந்த பக்கம் தட்டி விடலாம் அப்படின்னு Gurbaz பார்த்தாரு. பட் ஆனால் Miller கைக்கு அது கேட்சாக போச்சு. சூப்பர் ஓவர்லேயே ரெண்டு கேட்சை பிடிச்சி Miller தென்னாப்பிரிக்காவுக்கு ஒரு வெற்றியை வாங்கி கொடுத்துட்டாரு. மகாராஜும் சொல்ல வேணாம், நல்லா அந்த கடைசி பால் போடுறதுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. ஹார்ட் பிரேக் மூமெண்ட் யாருக்குன்னு பார்த்துட்டோம்னா ஆப்கானிஸ்தானுக்கும் குர்பாஸுக்கும் தான். ரொம்ப க்ளோஸாக வந்து கேமில் ரொம்ப பின்தங்கிய நிலையிலேருந்து அடித்து போராடி மேலே வந்து கடைசி பால் வரைக்கும் அவங்க நாங்கள் இருக்கோண்டா அந்த கேமில் காமிச்சு ஒரு பாலில் கேமை விட்டது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய ஏமாற்றமாக அமைஞ்சது. ஆப்கானிஸ்தான் வந்து Super Over போகிறது இது முதல் முறை கிடையாது. அதுவும் ரெண்டாவது Super Over போகிறதும் அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் கிடையாது. ஏற்கனவே ஒரு முறை இந்தியாவோட ஆடி Super Over டை ஆகி ரெண்டாவது Super Over போச்சு. அதில் இந்தியா ஜெயிச்சாங்க, எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள். ஸோ திரும்பவும் இந்த வேர்ல்டு கப்லேயும் அவங்களுக்கு அதே மாதிரி மாதிரியான ஒரு மொமெண்ட் தான் நடந்திருக்கு. ஆப்கானிஸ்தான் வந்து இவ்வளோ பக்கத்தில் வந்துட்டாங்க. கொஞ்சம் சின்ன சின்ன டெசிஷனை கரெக்டாக எடுத்திருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த கேம் அவங்க கையில் இருந்திருக்கும். ரெண்டு பேருமே வந்து இந்த மேட்ச்சு சூப்பர் ஓவருக்கு முன்னாடி கடைசி ஓவரில் தாங்கிட்ட இருந்த வின்னை தென்னாப்பிரிக்கா கொண்டு ஆப்கானிஸ்தான்கிட்ட கொடுக்க, ஆப்கானிஸ்தான் தான் கையில் இருந்த வெற்றியை கொண்டு போய் தென்னாப்பிரிக்காட்ட கொடுக்க, கடைசியில் அந்த ஆட்டம் வந்து சமனில் முடிஞ்சிருச்சு. அந்த நேரத்தில் Rabada ரெண்டு நோபால் போடாமல் இருந்திருந்தாருன்னா தென்னாப்பிரிக்கா அங்கேயே ஜெயிச்சிருக்கும். அந்த மூணு பால் இருக்கிறப்போ ரெண்டு ரன் தான் தேவைன்ற நேரத்தில் ரெண்டாவது ரன் அவசரப்பட்டு ஓடாமல் ஒரு ரன் ஓடிருந்தாங்கன்னா இன்னும் ரெண்டு பால் இருக்குது, அதில் ஒரு ரன் எப்படியாவது எடுத்து ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிருந்துருக்கலாம். ஸோ அந்த இடத்துல ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. சூப்பர் ஓவரில் Rashid Khan ஏன் பால் போடல அப்படின்றது தெரியல.
ரெண்டாவது சூப்பர் ஓவரில் Gurbaz ஐ முன்னாடியே அனுப்பிச்சிருந்துருக்கலாம், Nabi அனுப்பிச்சாங்க. ஸோ அவங்களுடைய சிந்தனை புரியுது, ஆனால் அது இன்றைக்கி அந்த சிந்தனை அவங்களுக்கு பலன் கொடுக்கல அப்படின்றது தான். ஆப்கானிஸ்தான் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த வேர்ல்டு கப்பில் இது வரைக்கும் விளையாண்ட ரெண்டு மேட்சுமே தோத்துட்டாங்க. நியூசிலாந்து கூடயும் தோத்துட்டாங்க, தென்னாப்பிரிக்கா கூடயும் தோத்துட்டாங்க. சூப்பர் எயிட் சுற்றுக்கு அவங்க அடுத்து தகுதி பெறுவது அப்படின்றது பெரிய சவாலான விஷயம்தான், ரொம்ப ரொம்ப கடினம்னே சொல்லலாம். ஏன்னா இனி பல ஆட்டங்களுடைய முடிவின் அடிப்படையில் தான் வந்து ஆப்கானிஸ்தான் தகுதி பெற முடியுமா முடியாதான்னே பார்க்கணும். ஸோ அதுக்கு தென்னாப்பிரிக்காவும் நியூசிலாந்தும் மற்ற அணிகளோட தோக்குதா இல்லையா என்னன்றதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கிறனால ஓரளவுக்கு ஆப்கானிஸ்தானோட உலகக்கோப்பை கனவு முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதையும் தாண்டி ஏதாவது அதிசயம்னா நிகழ்ந்து ஆப்கானிஸ்தான் தகுதி பெறுமா அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.